ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பத்தி ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே யாரெல்லாம் ராமானுஜருக்கு தொண்டர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் எங்களுக்கு தலைவர்கள் என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். நமக்கு யார் தலைவர்னா ராமானுஜருக்கு யார் தொண்டரோ அவர்தான் நமக்கு தலைவர். இதை சொல்வதுதான் ஐம்பத்தி ஐந்தாவது பாசுரம். கண்டவர் சிந்தை கவரும் கடி பொழில் தென் அரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகை இறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்து அருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. கோக்குடியே என்றும் ஒரு சில பாடங்களில் இருக்கும். கோக்குலம் கோக்குடி ரெண்டு பாடங்களும் உண்டு, அர்த்தம் ஒண்ணுதான். அதனால உங்களுடைய ஆச்சாரியன் எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ ரெண்டையுமே வைத்துக் கொள்ளலாம், பாதகம் இல்லை. கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகையிறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவி தொழுங்குடியாம் எங்கள் கோக்குலமே என்பது பாசுரம். இப்போ ராமானுஜருக்கு மூன்று முக்கியமான பெருமைகள் இந்த பாட்டிலே சொல்கிறார். முதல் பெருமை என்னன்னா, கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை. ரங்கநாதனுடைய அடியார்களை எல்லாம் ராமானுஜர் கொண்டாடினாராம். ராமானுஜருக்கு யார் தலைவர்கள் என்றால் ரங்கநாதன், ஸ்ரீரங்கநாதன் பெரிய பெருமாள் இருக்காரே, அவருடைய தொண்டர்கள்லாம் ராமானுஜருக்கு தலைவர்கள். அப்படி அரங்கனின் தொண்டர்களை ராமானுஜர் கொண்டாடினார். எப்படிப்பட்ட அரங்கன்? கண்டவர் சிந்தை கவரும். கண்டவர் ஒரு முறை ஸ்ரீரங்கத்துல அந்த ரங்கநாதன் பெரிய பெருமாளை ஒரு தடவை சேவிச்சுட்டா போறோம், கண்டவருடைய தரிசித்தவருடைய சிந்தை கவரும், சிந்தனைய கவர்ந்துட்டு போயிடுவாராம் அரங்கன். அதுக்கப்புறம் அடுத்த புனர் தரிசனம் மீண்டும் எப்ப சேவிக்க போறோங்கிற ஆர்வம் உடனே மனதில் தோன்றிவிடும். அப்படி யாரெல்லாம் தன்னை சேவிக்க வராளோ எல்லாருடைய சிந்தையையும் மனத்தையும் தன் பால் ஈர்த்து கவர்ந்து கொள்ளக்கூடிய பெரிய கள்வனாகத்தான் அரங்கன் பள்ளி கொண்டிருக்கிறான். இதை சுவாமி வேதாந்த தேசிகன் ரொம்ப ரசிச்சு சாதிக்கிறார். ஸ்ரீமான் அசேஷஜன சங்கிரகணாய சேதே ரங்கே புஜங்க சயனே ச மகாபுஜங்கஹான்னர். இந்த ஆயர்பாடியில கிருஷ்ணன் யமுனா நதிக்கரையில பள்ளி கொண்டானாம். எதுக்குன்னா அங்க கோபிகைகளை எல்லாம் மயக்கி மயக்கி இந்த வலை பயிற்சி நெட் பிராக்டிஸ்னு பண்ணுவாளே கிரிக்கெட் மேட்ச் ஆடுறதுக்கு முன்னாடி, அது போல நெட் பிராக்டிஸ் பண்ற மாதிரி யமுனை கரையில படுத்துட்டு கோபிகைகள் எல்லாம் மயக்கினானாம்.
ஓரளவு எல்லாரும் மயங்கியாச்சுன்னு தெரிஞ்சதும் பகவான் என்ன பண்ணானா, நேரா ஸ்ரீரங்கத்துல வந்து படுத்துண்டு மொத்த பேருடைய உள்ளத்தையும் கவரப்போகிறேன். ஏற்கனவே பிராக்டிஸ் சக்சஸ், கோபிகைகள் அஞ்சு லட்சம் பேருடைய மனத்தை கவர்ந்து விட்டேன், இனி உலகத்துல உள்ள கோடிக்கணக்கான மக்களின் உள்ளங்களை எல்லாம் கவர்வதற்காக வருகிறேன்னு காவிரி கரையில ஸ்ரீரங்கத்துல வந்து படுத்துட்டானா. அப்போ கண்டவர் சிந்தை கவரும், அவன் வந்து படுத்துண்டதே நம்ம எல்லாம் கவர்வதற்காக, நம் உள்ளத்தை எல்லாம் கொள்ளை கொள்வதற்காக. அப்போ கண்டவர் சிந்தை கவரும், தன்னை தரிசிக்க வருவோருடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டு போகக்கூடிய கடிபொழில் தென்னரங்கன். கடினா நறுமணம், பொழில்னா சோலை, கடிபொழில் நல்ல நறுமணம் மிக்க சோலைகள் சூழ்ந்த தென் அழகான அரங்கன் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டவர். இந்த கண்டவர் சிந்தை கவரும் இருக்கே, இது அரங்கனுக்கு மட்டும் பொருந்தாதான். கண்டவர் சிந்தை கவரும் கடி, அந்த ஸ்ரீரங்கத்துல உள்ள சோலைகளின் வாசனை இருக்கு பாருங்க, அதுவே நம்ம உள்ளத்தெல்லாம் கவர்ந்துருமா. கண்டவர் சிந்தை கவரும் கடி, அந்த வாசனை மட்டும் இல்ல, பொழில் ஸ்ரீரங்கத்து சோலைகள் இருக்கு பாருங்க, வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலைன்னு அந்த சோலையே கண்டவர் சிந்தை கவரும் பொழில், அந்த சோலையே உள்ளத்தை கவர்ந்து விடும். அது மட்டுமா, ஸ்ரீரங்கத்தின் அழகு இருக்கே, தென், தென்னுனா அழகுன்னு அர்த்தம். கண்டவர் சிந்தை கவரும் தென், அந்த ஸ்ரீரங்கத்தின் அழகு இருக்கே, அதுவே கொள்ளை கொண்டு விடும். ஏன், ஸ்ரீரங்கம்ங்கிற க்ஷேத்திரம் இருக்கே, கண்டவர் சிந்தை கவரும் அரங்கம், இதுவே நம்ம மனசை கவரும் போது கடி பொழில் தென் அரங்கத்துல அரங்கன்னு ஒருத்தன் பள்ளி கொண்டு இருக்கானே, அவனை கவர மாட்டானா? கண்டவர் சிந்தை கவரும் கடி பொழில் தென் அரங்கன், அந்த நறுமணம், சோலை, அழகு, ஊரு, இதுவே நம்ம உள்ளத்தை கவரும் போது கடிபொழில் தென் அரங்கன் கவர மாட்டானா? கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை. அந்த தென்னரங்கன் ரங்கநாதன் இருக்கானே, அவனுடைய தொண்டர், அவனுடைய தொண்டர்களான அடியார்கள் இருக்காளே, அவர்களை தொண்டர் என்பதற்கு பக்கத்துல இரண்டாம் வேற்றுமை ஐ, அதை அப்படியே பிராக்கெட்ல போட்டுக்கோங்க, தொண்டரை, அந்த தொண்டர்களை குலாவும், குலாவும்னா கொண்டாடும்னு அர்த்தம், தலைமேல் வைத்து கொண்டாடக்கூடிய ராமானுசனை ராமானுஜர் ஸ்ரீரங்கநாதனுடைய அடியார்களை தலைமேல் வைத்து கொண்டாடுகிறார். யார் அந்த ஸ்ரீரங்கநாதனுடைய அடியார்கள்னா, பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானம் பண்றார். அன்று கருவரங்கத்து உட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை என்று ஒரு பூவுக்குள் கர்ப்பவாசம் பண்ணும் போது கூட ஸ்ரீரங்கத்தை நோக்கி கை கூப்பிய பொய்கையாழ்வார். அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே என்று ஸ்ரீரங்கத்தையும் காவிரியையும் சேர்த்து மங்களாசாசனம் பண்ண திருமழிசைப்பிரான். முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் என்று அரங்கனுடைய திருவடிகளை தலைக்கு மீது ஆபரணமாக அணிந்து கொண்ட நம்மாழ்வார். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துல வந்து பெருமாளை எப்ப சேவிக்க போறேன், மாயோனை மனத்தூணே பற்றி நின்று வாயார என்று கோலோ வாழ்த்தும் நாளே என்று பாடியவரான குலசேகர பெருமாள்.
அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானேன்னு சொல்லி, பின்னாடி நான் உன்னை மறந்தாலும் மறப்பேன், அப்போதைக்கு இப்போது சொல்லி வைக்கிறேன்னு பெருமாள ரங்கநாதனை பாடினாரே அந்த பெரியாழ்வார். அந்த அரங்கனுக்கே மாலையிட்டாளே அந்த ஆண்டாள் நாச்சியார். ஸ்ரீரங்கநாதனே எல்லாம் என்று இருந்தார்களே தொண்டரடி பொடியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றனை காணாவே என்றாரே திருப்பாணாழ்வார். தொண்டரடி பொடியாழ்வார் அரங்கன் அரங்கன் என்று அவனுக்காகவே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று பாடினாரே திருமங்கை ஆழ்வார். ஆழிவண்ணா நீ அடியனை அடைந்தேன் அணிப்பொழில் திருவரங்கத்தம்மானேன்னு திரு திருவரங்கநாதன் திருவடியில திருமங்கை ஆழ்வார் சரணாகதி பண்ணாரே. இவர்கள்தான் பன்னிரு ஆழ்வார்கள் தான் ரங்கநாதனுடைய தொண்டர்கள். அப்ப எவ்வளவு அழகான வியாக்கியானம் பாருங்க. கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர். அரங்கனுக்கு தொண்டர்கள்னா அத்தனை ஆழ்வார்களும் மண்டி கிடந்த க்ஷேத்திரம். தமிழ் மொழியில உள்ள எழுத்துகள் இருநூத்தி நாற்பத்தி ஏழுனா ஆழ்வார்கள் அரங்கனுக்கு பாடிய பாசுரங்களும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அத்தனை பாசுரங்கள் பாடி அரங்கனை மங்களாசாசனம் பண்ண தொண்டர்களாகிய ஆழ்வார்கள் தொண்டர் குலாவும் ராமானுசனைனா அந்த ஆழ்வார்களை தலைமேல் வைத்து கொண்டாடுவார் ராமானுஜர். அப்ப முதல்ல ரங்கநாதன், ரங்கநாதன் திருவடிகளை கொண்டாடுபவர்கள் ஆழ்வார்கள், ஆழ்வார் திருவடிகளை கொண்டாடுபவர் ராமானுஜர். அந்த ராமானுஜர் என்ன பண்ணாராம், தொகை இறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும். வேத நெறி இந்த பூமியில் நன்றாக நிலை நிற்கும்படி செய்தார் ராமானுஜர். எப்படிப்பட்ட வேதங்கள்? தொகை இறந்த, தொகைனா அளவுன்னு அர்த்தம். தொகை இறந்தனா அளவிலடங்காத வேதங்கள், அனந்தாவை வேதாகா என்று வேதங்களே சொல்கின்றன. அப்ப வேதத்துக்கு அளவே கிடையாது இல்லையே. நாலு வேதம்னு பிரிச்சிருக்கோமேன்னா நமக்கு கிடைச்சதை வச்சு நாலுங்கிறோம். வேதத்துக்கு அளவு என்பது கிடையாது. இதன் முழு விவரம் வேதங்களிலேயே சொல்லப்பட்டிருக்கு, நீங்க ரெஃபர் பண்ணிருக்கலாம். ஆகையினால தொகை இறந்த அளவில் அடங்காத பண்தரு வேதங்கள். பண்ணுன்னா ஸ்வரம்னு அர்த்தம். பண்தரு வேதங்கள்னா ஸ்வரத்தை முக்கியமாக கொண்ட வேதம். வேதத்துல அந்த சொல்லை விட அதற்கான ஸ்வரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஸ்வரத்தோடு தான் வேதத்தை ஓத வேண்டும். அப்படிப்பட்ட பண்தரு வேதங்கள், ஸ்வரத்தோடு கூடிய வேதங்கள் என்பது பார்மேல் நிலவிட. இந்த பார்னா பூமின்னு அர்த்தம். பார்மேல் இந்த பூமியிலே, நிலவிடனா நிலையாக இருக்க. அந்த வேத நெறி என்பது எப்போதும் தழைத்தோங்க வேண்டும், அந்த வேதம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பார்த்தருளும். இந்த இடத்துல பார்த்தருளும்னா செயல்படும்னு அர்த்தம். அது எப்படி பா பாக்குறதுன்னா கண்ணால பாக்குறதுன்னு தானே அர்த்தம், செயல்படுறதுன்னு அர்த்தமானா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட உதவி கேட்கிறார், நம்ம என்ன சொல்றோம்? நான் பாத்துக்கிறேன் கவலைப்படாதேங்கிறோம். நான் பாத்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? கண்ணால பாத்துக்கிறேன்னு அர்த்தம். நான் பாத்துக்கிறேன்னா செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சுடுறேன்னு அர்த்தம். அது போல பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும்னா வேதங்கள் உலகத்துல நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொடுத்தார் ராமானுஜர். வேதத்துக்கு இதுதான் சாரம், வேதார்த்த சங்கிரகம் என்று வேதங்கள் உபனிஷத்துக்கு மொத்தமான ஒரு கான்சைஸான ஒரு கமெண்ட்ரி அதை ராமானுஜர் வடித்து தந்தார். அந்த வேதாந்தத்தை விளக்க வந்த பிரம்மசூத்திரங்களுக்கு மூன்று விளக்க உரை, ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், மூன்று விளக்க உரைகள் வழங்கினார் ராமானுஜர். அந்த வேதத்தை இன்னும் அதன் சாரமாக கண்ணன் கீதை என்று விளக்கினான். அந்த பகவத்கீதைக்கு கீதா பாஷ்யம் அருளி செய்தார் ராமானுஜர். இப்படிப்பட்ட தம்முடைய நூல்களாலும் தம்முடைய உபதேசத்தாலும் அந்த வேதத்தை நன்றாக பூமியில் நிலைநிறுத்தினார் ராமானுஜர். இது அவர் செய்த இரண்டாவது பணி. அப்போ ஒண்ணு, ஆழ்வார்கள் திருவடிகளை கொண்டாடினார். ரெண்டு, வேதங்கள் நிலைத்திருப்பதற்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டார். மூன்றாவது, கொண்டலை பண்தரு வேதங்கள் பார்மையில் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை. கொண்டல்னா இந்த இடத்துல மேகம்னு அர்த்தம். ராமானுஜர் ஒரு மேகத்தை போன்றவராம். எந்த வகையில் மேகத்தை போன்றவர்னா, மேகத்தை பொறுத்தவரை அது மேடா பள்ளமா நிலமா நீரா எதுவுமே வேறுபாடு பார்க்காது. மேகத்தை பொறுத்தவரை மழை இருக்குன்னா பொழிந்து கொண்டே இருக்கும். அது போலத்தான் ராமானுஜர் இவன் படிச்சவனா படிக்காதவனா, ஆணா பெண்ணா, எக்குலத்தில் பிறந்தவன், என்ன மொழி பேசுபவன், எந்த இனத்தை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன், எந்த வேறுபாடும் பார்க்காமல் மேகம் என்பது யாருக்கா இருந்தாலும் ஒரே மழை. அது போல ராமானுஜர் யாருக்காக இருந்தாலும் ஒரே அருள்மழை, அதுல வேறுபாடே கிடையாது. சொல்றாரு இல்லையா கவிஞர், மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. ராமானுஜரும் உனக்கொன்னு எனக்கொன்னு இல்லை, அவர் கொண்டல் மேகம், எல்லாருக்கும் ஒரே மழைதான். அப்படி எல்லோருக்கும் ஒரே அனுகிரகத்தை வேறுபாடு இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் பொழிந்தவர். இது ராமானுஜருடைய மூன்றாவது பெருமை. அப்ப ஆழ்வார்களை தனக்கு தலைவர்களாக கொண்டாடினார். ரெண்டு, வேதங்கள் நிலைத்திருப்பதற்காக பாடுபட்டார். மூன்று, மேகம் போல் எல்லோருக்கும் அருள்மழை சுரந்தார். அந்த கொண்டலை மேவி தொழும், மேவி என்றால் விரும்பின்னு அர்த்தம். யாரெல்லாம் இந்த ராமானுஜரை மேவி தொழும் விரும்பி தொழுகிறார்களோ, குடி, அந்த குடினா கூட்டம்னு அர்த்தம் இந்த இடத்துல. மேவி தொழும் குடி, யாரெல்லாம் ராமானுஜரை விரும்பி தொழுகிறார்களோ அந்த ராமானுஜதாசர்களின் கூட்டம் இருக்கே குடி, ஆம் எங்கள் கோக்குலமே அல்லது கோக்குடியே, ரெண்டுமே ஒண்ணுதான். ஆம் எங்கள் கோக்குலமே, ஆம்னா ஆகும்னு அர்த்தம். ஆகும் எங்கள் கோக்குலமே, கோன்னா தலைவன் அர்த்தம். ஆம் எங்கள் கோக்குலமேனா எங்கள் அத்தனை பேருக்கும் கோக்குடியாக கோக்குலமாக தலைமை குடியாக ராமானுஜருடைய தொண்டர் குடி தான் இருக்கும்ட்டார். அதாவது உங்களுக்கு யார் தலைவர்கள்னா தொண்டர் குடி தான் எங்களுக்கு தலைவர் குடி. யாரெல்லாம் ராமானுஜருக்கு தொண்டர்களாக இருக்கிறார்களோ மேவி தொழும் குடி, அந்த ராமானுஜரை விரும்பி தொழக்கூடிய ராமானுஜ தாசர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க, அந்த தொழும் குடி ஆம் ஆகிவிடுகிறது எங்கள் கோக்குடியே, எங்களுக்கு தலைமை குடியாக ஆகிறது. எதை போலன்னா ரங்கநாதனுக்கு ஒரு தொண்டர் குடி இருக்கு, அவர்கள் தான் ஆழ்வார்கள். அந்த தொண்டர் குடியாகிய ஆழ்வார்கள் ராமானுஜருக்கு தலைமை குடியாக ஆகிறார்கள். அவர்களைத்தான் தலைவர்கள்னு ராமானுஜர் ஏற்றுக்கொள்கிறார். அதுபோல ராமானுஜருக்கு தொண்டர் குடியாக பல அடியார்கள் இருப்பார்களே, அந்த தொண்டர் குடி தொழுங்குடி, அதை எங்களுக்கு கோக்குடி, தலைவர் குடி என்று ஏற்றுக்கொண்டு ராமானுஜ தாசர்களுக்கு தாசர்களாக நாங்கள் இருக்கிறோம். எங்கள் கோக்குடின்ட்டார். எங்கள்னா எங்களுடைய சந்ததியோட எல்லாருக்கும் சேர்த்து, எங்கள் குடும்பம், எங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பரம்பரை, எங்கள் அத்தனை பேருக்கும் ராமானுஜ தாசர்கள் தான் கோக்குலமே, கோக்குடியே, தலைமை குடியாக விளங்குவார்கள் என்று இந்த பாட்டிலே தெரிவிக்கிறார். ஆக ராமானுஜர் செய்த மூன்று விஷயங்கள். ஒன்று, கண்டவர்களுடைய உள்ளங்களை கவரக்கூடிய ரங்கநாதனுக்கு தொண்டர்களாக இருக்கும் ஆழ்வார்கள், அவர்கள் திருவடிகளை தலைமேல் வைத்து கொண்டாடினார். ரெண்டு, வேதங்கள் பூமியில் நிலைத்திருப்பதற்கு என்னென்ன பணிகள் செய்ய வேண்டுமோ அதை செய்தார். மூன்று, மேகம் போல் எல்லோருக்கும் ஒரே மாதிரி அருள்மழையை சுரந்தார். அந்த ராமானுஜரை தொழக்கூடிய கூட்டம் இருக்கிறதே, அந்த ராமானுஜ அடியார்களின் கூட்டம்தான் எங்களுக்கு தலைமை கூட்டமாக, தலைவர்களின் கூட்டமாக இருக்கும் என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகையிறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குடியே அல்லது கோக்குலமே, ரெண்டுமே சரிதான். அதனால இந்த பாட்டின் மூலம் நாம ஒரு பெரிய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். ஆழ்வார்கள் தங்களை பெருமாளுக்கு தாசன் என்று சொல்லிக் கொண்டார்கள். ராமானுஜர் தம்மை ஆழ்வார்களுக்கு தாசன் என்று சொல்லிக் கொண்டார். ராமானுஜ தாசர்கள் தங்களை ராமானுஜ தாசன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நாம என்ன சொல்லிக்கணும்னா, நாம ராமானுஜ தாசருக்கு தாசன், தாசானு தாசன்னு சொல்லிக்கணும்னார். அதனாலதான் இன்னைக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஒரு வழக்கம் உண்டு. ஒருவர் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் போது அடியேன் ராமானுஜ தாசன்னு முதல்ல சொல்லுவார். இவர் அப்படி சொன்னா எதிரில் இருக்கவர் என்ன சொல்லணும்னா, அடியேன் தாசானுதாசன்னு சொல்லணும். அதுதான் மரபு. இப்போ ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லையா, how are you அப்படின்னு கேட்டா ஃபைன்னு சொல்லணும். How to you டூன்னு கேட்டா இவரும் திரும்ப how to you டூன்னு தான் கேட்கணும். How to you டூன்னு கேட்டா ஃபைன்னு சொல்லக்கூடாது. அதுபோல அடியேன் தாசன் அப்படின்னு சொன்னா இவரும் அடியேன் தாசன்ருவார். அடியேன் ராமானுஜ தாசன்னு சொல்லி ஒரு ஒருவர் அறிமுகப்படுத்தி கொண்டால் நாம திரும்ப என்ன சொல்லணும்னா அடியேன் தாசானுதாசன், அதாவது ராமானுஜ தாசர் நீங்கள்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு அடியேன் தாசன்னு சொல்லணும். ஏன்னா இந்த பாட்டு என்ன வருது பாருங்க, கொண்டலை மேவி தொழும் குடியாம் எங்கள் கோக்குடியே. அதனால அவரை ஒருவர் வணங்குகிறார் என்றால் அவருக்கும் நாம தொண்டர்களாக இருக்க வேண்டும் என்ற சம்பிரதாய அர்த்தத்தை உள்ளடக்கியது இந்த பாசுரம்ங்கிறது. இதற்கான பெருமை. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், Ramanuja celebrated the Alvars who are the servants of Ranganatha, who attracts the eyes of viewers.
He worked to reinstate the Vedas with their notes on this world. He is a cloud that rains mercy equally. The group of people that serves Ramanuja is the leader group for us என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் பரசுராமரும் ராமானுஜரும். ரொம்ப வித்தியாசமான கருத்து. பரசுராமருக்கும் ராமானுஜருக்கும் என்ன தொடர்பு? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் ராமானுசனை தொகையிறந்த கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் ராமானுசனை தொகையிறந்த பந்தரு வேதங்கள் பார்வில் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை மேவி தோழும் குடியாம் எங்கள் கோக்குடியே, குடியாம் எங்கள் கோக்குடியே.